அப்பாடா, அழகு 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 என்னமோ செய்யறாங்க.
உன்னைய பார்த்து கால் துப்ப போறாங்க.
கும்பிட போன தெய்வம், கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா. கும்பிட எயிட் ஃபிஃப்டி. போங்க வேகமா போங்க, அவுட் ஆயிருவீங்க.
என்னை வச்சு செய்யறல கடவுளே, இந்த அஞ்சா டாஸ்க் இருக்கு வேடிக்கை, உனக்கு இருக்கு வேடிக்கை.
Hi friends, welcome to Vel media. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாஸ்க் தான் பார்க்க போறோம். இந்த டாஸ்க் பேரு ராக்கெட் என்னவாமா,
ராக்கெட் ஃபயர் ரவுண்ட்.
யார் தோத்துட்டாங்களோ, டிலே ஆயிடுச்சு அவங்க பாடுறதுக்கோ இல்ல பேர் சொல்றதுக்கோ டிலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து இந்த பவுல்ல வந்து ஏழு சீட் எழுதி போட்டிருக்கோம். ஏழு சீட்ல வந்து அவங்களுக்கு என்ன வருதோ அதுதான் பனிஷ்மெண்ட். ரெண்டு வந்து ட்விஸ்ட். தோத்துட்டாங்க அப்படின்னா தோத்தவங்க ஜெயிச்சவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி ரெண்டு எழுதி போட்டிருக்காங்களாமா. கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளையாட போகிறோம். திங்ஸ் பேராக சொல்கிறது, வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ அதை பற்றி பொருளாக ஒரு பொருளாக மாற்றி மாற்றி சொல்லணும். யாரையும் பார்க்கக்கூடாது, நீ என்னைய பார்க்கணும், நான் உன்னைய பார்க்கணும். ஏன்னா ஓகே, ஃபஸ்ட்டு நீ ஆரம்பி.
சரி, டிவி, அடுப்பு, ஃப்ரிட்ஜு, போட்டோ, இஸ்திரி பெட்டி, சேரு, டேபிள், கரண்ட், கம்ப்யூட்டரு,
வாஷிங் மிஷின், கிரைண்டர், ரிமோட்டு, flask, தட்டு, டம்ளரு, கரண்டி, பொம்மை, விளையாட்டு ஜாமான்.
ஜன்னல் கம்பி, கட்லு. Out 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 out. தோத்துட்டாங்க தோத்துட்டாங்க, அவுட் ஆயிட்டாங்க அவுட் ஆயிட்டாங்க, அவுட்.
சரி ரைட்டு,
சரியா? சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இவங்க தோத்துட்டாங்க. இப்போ வந்து அவங்களாம் அவங்க தான் இந்த பவுல்ல இருக்க சிட்டையை எடுக்க போறாங்க.
எடுக்கிறேன். என்ன வருதோ கடவுளே. இஞ்சி,
இஞ்சி,
இஞ்சியை நான் சாப்பிடணுமா?
ஆமா, இஞ்சியை கண்டிப்பா சாப்பிடணும். இப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து இவங்க தோத்துட்டாங்க. இஞ்சி வந்து பனிஷ்மெண்ட்டை நம்ம வந்து கொடுக்க போறோம். இந்த இஞ்சியை வந்து அவங்க மென்னு சாப்பிட போறாங்க. அதான் இவங்களோட பனிஷ்மெண்ட். இந்த இஞ்சியை நீங்க மென்னு சாப்பிட போறீங்க. அப்பாடா, எனக்கு இஞ்சி வரல. எனக்கு இஞ்சியே பிடிக்காது. க்ளோஸ்அப்ல ஜூம் பண்ணி காட்டணுமே. தண்ணி எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வா.
இருங்க, இருங்க, இருங்க.
இது உப்பு தெரியுமா?
கண்ணு பிடிங்கிருச்சு. அப்பா அப்பா போப்பாங்கிட்டு
மொத ரவுண்டு செம டெரரா இருக்கும் போல.
அப்பா ஆட்டை உள்ள எங்கெங்கேயோ இறங்குது. அப்பா இப்போ நான் அவுட் ஆகிட்டேன்ல.
தனியா எடுத்து வச்சிருங்க.
இப்போ நான் ஒரு ரவுண்டு சொல்கிறேன். இப்போ படம் பேர் சொல்லணும்.
ம் ஓகே.
படம் பேர் டி
ம் அன்னியன், சந்திரமுகி, அருந்ததி,
செல்லமே, காஞ்சனா, அருந்ததி டூ.
வாலி. இல்ல, அருந்ததி டூன்னு ஒரு படம் இருக்காங்க. இவங்க அருந்ததி டூ அவுட் ஆயிட்டாங்க. சரி, இப்ப மறுபடியும் பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு தான்.
கடவுளே, நான் நான் ஒரு டாஸ்க் கொடுக்க மாதிரி இருப்பேன். ஐயோ மிளகு ஒரு காட்டை நீ முடியல, அதுக்கு ஒரு காட்டப்பா
இஞ்சி சாப்பிட்டப்ப ஃபுல்லா எரிஞ்சிருக்கும், மிளகு சாப்பிட்டப்ப எங்கிட்ட எங்கிட்டலாம் எரியும் போதும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஆரம்பிக்கும் போது படம் பேர் சொல்லி விளையாடலாம்னு சொன்னதே ஃபர்ஸ்ட் இவங்க தான். அவங்களே அவுட் ஆயிட்டாங்க.
எடுத்திருக்கேன். என்னால் இவ்வளோதான் சாப்பிட முடியும்.
உங்க காலை தொங்க போடும்.
ஐயோ மறுபடியும் ஃபஸ்ட் இருந்தா கடவுளே ஆண்டவா.
இப்ப இந்த இஞ்சி மிளகையும் நம்ம தனியா எடுத்து வச்சிடலாம். மூணுதான் டாஸ்க்.
டாஸ்க் சொல்ல எனக்கே மாற்றி மாற்றி வருது கடவுளே. ஐயோ.
இனிமே டாஸ்க்கு கூப்பிடுவீங்க. சரி, இப்ப என்ன ரவுண்டா நான் தான் சொல்லணுமா?
ம் ஏதாவது ஒரு சொல்லு. எடுத்ததில் வாய்க்கலாம். இஞ்சி.
நீங்க சொன்ன ரவுண்டுக்கே நீங்க தோத்துட்டீங்க. இல்ல நான் சொல்ற ரவுண்டு
இப்போ நான்
ரெயின் ரெயின் game. ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. நான் செகண்ட் கேட்ட கேள்விக்கு ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கான பதில் தான் சொல்லணும்.
ம்
நான் மூணாவது கேட்ட கேள்வினா நான் செகண்ட் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, நான் கேட்குறேன், நீ வந்து பதில் சொல்ற.
ம் ம்
இப்போ நான் வந்து கேட்குற கேள்விக்கு நீ தப்பான பதில் சொன்னாலோ இல்லை லேட்டாக பதில் சொன்னாலோ, இல்லை அப்படின்னா நீ பதில் சொல்லிட்ட, கரெக்டாக பதில் சொல்லிட்ட, ஆனால் நான் அடுத்த கொஸ்டின் நான் டக்குன்னு கேட்கணும்ல, நான் அடுத்த கொஸ்டின் கேட்க லேட் ஆனாலோ அவுட்டு.
ஓகே. ம் நீ கேட்ட கேள்வி திருப்பி கேட்கக்கூடாது.
புரிஞ்சு? ஆ, கேட்ட கொஸ்டினும் கேட்கக்கூடாது.
சரி, உனக்கு பூ விழுந்துச்சுன்னா நீ கேள்வி கேட்பியா?
ஆமாம் ஆமாம், இங்கே முன்னாடி போடுங்க.
தலை நான் தான் நான் கேள்வி கேட்பேன்.
பூ.
பூபா பூபா.
இங்க பூ விழுந்துருக்குங்க. அப்புறம் நான் தான் தெரிஞ்சேன்.
ஏ அப்பா, சரி
இந்த டாஸ்க் நமக்கு சாதகமா வருதே. சரி, இப்ப நான் தான் கொஸ்டின் கேட்கணும்.
ம் கேள்வி கேட்கறது நீ திருப்பி ரிப்பீட்டான கேள்வியாக கேட்கக்கூடாது.
சரி,
உன் பேர் என்ன, அங்கே பேர் என்ன, அங்கே பேர் என்ன கொஸ்டின் கேட்கக்கூடாது.
ஐயோ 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 ஐயோ
ஆ சரி.
ஆ ஃபஸ்ட்டு
ஏ கேமரா ஆன் பண்ணல.
ஆன் பண்ணிட்டேன்.
ம், உங்க பேர் என்ன? நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
வேல்முருகன்.
நீ வந்து உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
சென்ட் பால்ஸில் படித்தேன்.
பைக் ஓட்ட தெரியுமா?
சைக்கிள் ஓட்ட தெரியும், பைக் ஓட்ட தெரியும்.
சரி, உங்க அக்கா வீடு எங்க இருக்கு? உங்க மகன் பேர் என்ன?
திண்டுக்கல்ல இருக்கு.
உங்க தம்பி பேர், அண்ணன் பேர் என்ன?
அவுட்டு. தம்பி பேர் என்ன, அண்ணன் பேர் என்ன, பேர் பேர் கேட்டா அவுட்டு. அப்பா கடவுளே, நான் தப்பிச்சேன். கடவுளே, இதுல வேற வந்துடக்கூடாது.
இதுல வந்து இதுல வந்து ரெண்டு ட்விஸ்ட் இருக்குங்க, அதுக்கு தான் அவங்க பயப்படுறாங்க. சரி, இப்ப எடுக்கலாமா?
ம் கடவுளே கடவுளே கடவுளே, அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்டா நீ. ஐயோ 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 ஐயோ.
நான் தோத்துட்டேங்க. ஆனா பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு தான். ஏன்னா வந்த சீட்ல பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றவருக்கு நீங்கள் டாஸ்க் கொடுக்கலாம். அதான் வந்து நமக்கு வந்து சீட்டை வந்திருக்கு. நான் தோத்துட்டதுனால வெற்றி பெற்றவருக்கு நாம வந்து டாஸ்க் கொடுத்துடலாம்.
இது சொந்த காசுல சூனிய வைக்கிறது கேள்விப்பட்டிருக்கியா? இதுதான் இருக்கு போல.
டாஸ்க் என்ன அப்படின்னா, இங்க நான் நின்னுக்கிட்டு ஐம்பது ரவுண்டு கண்ணை மூடிட்டு நின்ன மாணிக்கு கட கட கடன்னு சுத்த போறாங்க. சுத்தினதுக்கு அப்புறம் அட்ட டயத்துல ஐம்பது ரவுண்டு சுத்தி முடிச்ச உடனே வேகமா கட கட கடன்னு போய் பாப்பாவை தூக்கிட்டு ஏன் நான் எங்க இருந்தாலும் என் கையில வந்து கொடுக்கணும். இதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்க போற தேர்ட் ரவுண்டு பனிஷ்மெண்ட். இந்த ரவுண்ட் வந்து ரொம்ப ஃபன்னியா இருக்க போது மிஸ் பண்ணாம பாருங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one forty two forty three forty four forty five forty six forty seven forty eight fifty.
ஏய் அம்மா, ஏய் ஏய்
போங்க வேகமா போங்க, அவுட் ஆயிருவீங்க. பாப்பா தூக்குங்க.
ஏதோ சுத்திக்கிட்டே இருக்கு.
கொண்டாங்க, என் கையில கொண்டாங்க, கையில கொண்டாங்க, என் கையில கொடுத்துட்டாங்க, மாட்டேட்டாங்க.
அப்படியே எந்திரிங்க, எந்திரிங்கம்மா, அப்படியே எந்திரிச்சு நடங்க.
வாங்க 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 வடி வடி போங்க.
எந்திரிங்க.
சக்சஸ். இந்த டாஸ்க்கு படு கேவலமா இருந்துச்சு.
அவங்களுக்கு படி கேவலமா இருந்துச்சு, எனக்கு செம்ம ஜாலியா இருந்துச்சு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ ஃபோர்த் டாஸ்க் என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்ன வரப்போதும். இப்போ வரைக்கும் மூணு டாஸ்க்லேயும் நான் ஒரு பனிஷ்மெண்ட் கூட அனுபவிக்கல. மொத்தமாக சேர்த்து வச்சு இவங்க கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ஒரு வழியா டாஸ்க் முடிஞ்சுச்சு. வந்து நடிகர் நடிகை பேர் சொல்லணும். மாற்றி மாற்றி சொல்லணும். யார் சொல்ல லேட் ஆகுதோ அவங்க அவுட்டு.
ஓகே done.
ம் நான் சொல்ல நீ சொல்லக்கூடாது, நீ சொல்ல நான் சொல்லக்கூடாது.
Okay done.
ம் Rajini, Kamal, M G R, Sivaji, Simran, Kajal Aggarwal, Kajol, Hrithik Roshan, அது சந்திரன்.
Vijay, Ajith, Tamannaah, Nayanthara, Shreya, Mohanlal, Shahrukh Khan, Amitabh Bachchan.
இது இப்போ இது பூ பூங்காட்டமா இருக்கு. இந்த டாஸ்க் நீ வெளியில கூடாது.
டாஸ்க் என்ன நம்ம பார்க்கலாம்.
கடவுளே, எனக்கு ஒரு நினைச்சது வரணும், நினைச்சது ஏதாவது ஒன்று வரணும். ஐயோ,
என்னது? எலுமிச்சம்பழம். அவங்களுக்கு எலுமிச்சம்பழம் பிடிக்கவே பிடிக்காது. சாப்பிடுங்க.
இதுக்கு இதுக்கு பாட்டு.
இரு, அப்படியே முடிங்க. இரு, நல்லா தான் இருக்கும்.
இது எப்பயும் மோசம் இல்லை. உப்பு இருந்தா செம்மையா முப்பதாப்பா.
பரவாயில்ல. டாஸ்க் நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா வின் பண்ணிட்டோம்.
டாஸ்க் வந்து பழங்கள் காய்கறி பேர் சொல்லணும்.
ம், ஆரம்பிக்கலாமா?
ஆ
எனக்கு பார்க்க மாட்டாரு.
ஸ்டார்ட். சீதாப்பழம், அன்னாச்சி பழம், திராட்சை பழம், வாழைப்பழம், குடும்பந்திரி, கருப்பு திராட்சை,
சப்போட்டா பழம், மாம்பழம், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், மச்ச பச்சை திராட்சை, பச்சை திராட்சை இருக்குல்ல,
வாழைக்காய்,
பாவக்காய் சொல்லிட்டேன், சொல்லு.
பீக்கங்காய்,
பீன்ஸு, பீன்ஸ் இருக்கு, பீன்ஸ் இருக்கு, முள்ளங்கி,
பீன்ஸ், அவரைக்காய், கேரட்டு.
பீட்ரூட்டு. அவுட்டு.
எனக்கு பார்க்க.
ஓகேவா? கடவுளே, ஒண்ணு எனக்கு சாதகமா வரணும், இல்ல அவங்கள வச்சு செய்யணும்.
பவுடரா? ஐயோ போ, நானா வரல, நான் வரவே இல்லை, போ. நான் வரல.
வெற்றி பெற்றவருக்கு நம்ம வந்து டாஸ்க் கொடுக்கலாம் அப்படிங்கிற சீட்டை தான் நமக்கு வந்திருக்கு. இப்போ வந்து ஃபிஃப்த் ரவுண்டு வந்து இவங்க தோத்துட்டாங்க.
நான் ஜெயிச்சேன்.
ஓகே, அப்படி
ஜெயிச்சா நீ தோத்துட்ட, உனக்கு சீட்டு தா சாதகமா இருந்திருக்கு.
சீட் வந்து நமக்கு வெற்றி பெற்றவங்களுக்கு தான் டாஸ்க் கொடுக்கணும்னு இருக்கு. எங்க மாமனுக்கு வந்த சோதனைய பாத்தீங்களா?
தோத்தாலும் தோத்தாலும் ஜெயிச்சாலும் ரீசன் வலுவோட்டல உனக்கு உனக்கு
யாருக்கு? எனக்கு இவங்களுக்கு கொடுக்க போற நம்ம பனிஷ்மெண்ட் என்னன்னா, அந்த வந்து ஸ்டெப்ஸ் இப்ப வந்து நாங்க மாடியில தான் உட்காந்துருக்கோம். அந்த படியில வந்து கீ ஒரு செகண்ட் கூட நிக்க கூடாது. கீழே மேலையும் பத்து தடவை வந்து ஒரு செகண்ட் கூட நிக்க கூடாது. நம்ம ஒன்ஸ் கீழே இறங்கிட்டோம்னா நிக்காம அப்படியே மேல கீ மேல இருந்து கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா அது ஒண்ணு. மேல இருந்து கீழே மேல கீழே இருந்து மேல வந்துட்டோம் அப்படின்னா அது ரெண்டு.
மேலே ஆ அப்புறம் ரைட் ஆ ரைட் ஆ ஆ right okay
பத்து round. Okay, done start பண்ணிடலாமா? ஸ்பாட்டுக்கு போயிடலாமா? வாங்க ஸ்பாட்டுக்கு, கமான். ஸ்பாட்டுக்கு போங்க. இப்போ வந்து பாப்பா இங்கே உட்காந்துருக்கா. இப்போ இங்க இருந்து கடகடகடன்னு கீழே இறங்கி போயிட்டு ஒரு செகண்ட் கூட நிற்காம மறுபடியும் மேலே கீழே இருந்து கடகடன்னு மேலே ஏறி வரணும். அப்படியே பத்து ரவுண்டு. இதுதான் இவங்களுக்கு வெற்றி பெற்றவர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய டாஸ்க்கு. டாஸ்க்கு செய்ய ரெடியா?
ரெடி. ம்
டன்னா? என்னாச்சு?
இது இது எனக்கு ஈஸி தான். எனக்கு இது ஈஸி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
சரி, ஓகே, டன், ஸ்டார்ட்.
என்னை வச்சு செய்யறல கடவுளே, இது அஞ்சா டாஸ்க் இருக்கு வேடிக்கை, உனக்கு இருக்கு வேடிக்கை. ஆப்பு
மூணு,
மூணு நாலு அஞ்சு மூணு நாலு பத்து
நாலாவது, அஞ்சு.
உனக்கு இது எனக்கு ஈஸியாக தான் இருக்கு.
ஆறு ஆறு ஏழு
அடுத்த ரவுண்ட்ல தவ அடுத்த ரவுண்ட்ல தவந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா
மாமா எப்படி இருந்துச்சு இந்த டாஸ்க்?
இப்போ நான் சொல்ற ரவுண்டு தான். படம் பேர் சொன்னா அதை பாட்டு பாடணும்.
ஐயோ பாவம். சரி,
நான் பாட்டு பாடணும்னா அடுத்து நீ ஒரு படம் பேர் சொன்னா நான் பாட்டு பாடணும். படமா படம் ஒரு அஞ்சு செகண்ட் யோசிக்கலாம்.
ஆனா யோசிச்சு சொல்லலாம். ஆ சரி, என்ன டக்குன்னு ஞாபகம் வராதுல்ல.
ஒரு அஞ்சு பத்து செகண்ட் கூட யோசிக்கலாம்.
அப்புறம் ரைட்.
பிரபலமான படம் பேர் தான் சொல்லணும்.
ஆ பிரபலமான படம் பேர் அதுலவா?
ம்
வாலி.
நிலவை கொண்டு வா கட்டி நீர் கட்டி வை பாடிட்டேன். ம் வேற திருப்பாச்சி.
ஆ சரி, ரைட். திருப்பாச்சியா? திருப்பாச்சி திருப்பாச்சி அருவல். அது கும்பிட போன தெய்வம், கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா.
சரி,
நான் சொல்லணுமா? காஞ்சனா
காஞ்சனா பாஸ் பாட்டு என்ன?
பாட்டு ஒன்று.
காஞ்சனால பாட்டு இருக்கா? ஐயோ, காஞ்சனால பாட்டு இருக்கா? காஞ்சனா, அஜி காஞ்சனா. ஆ, கருப்பு பேரழகா கட்டி
காஞ்சனா, ஆ காஞ்சனா, காஞ்சனாதான்.
கருப்பு பேரழகா பாட்டு. ஆ, கருப்பு கண்டுபிடிச்சிட்டேன். ம், சிங்கம் டூ.
சிங்கம் டூவா? ஆ வைஃபி வைஃபி
ஆ, சிங்கம் த்ரீ அவுட்டு.
சிங்கம் டூ தானே?
ஆ,
எத்தனை பாட்டு தான் இருக்கு அதுல? மூணு பாட்டு இருக்கா?
ஆமா, கண்டுபிடி.
சிங்கம் டூல எவாவா
Out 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 out.
Hansika இருக்காளோ?
உனக்கு தெரியல,
சரி,
அவுட்டு.
அது மூணு பாட்டு இருக்கிறதே நீ சொன்னீங்கன்னா எனக்கே தெரியும்.
நீ சொல்ற மூணாவது பாட்டுல தான் இருக்கு.
ஹன்சிகா
புரியவில்லை புரியவில்லை.
ஆ புரியவில்லை புரியவில்லை, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவுட்டு போ, டாஸ்க் எடு.
சார் அவுட் ஆயிட்டேன். எனக்கு படம் பேரு தெரியாது, பாட்டு பேரு தெரியாது.
உனக்கு எல்லாம்
இவங்க வந்து சரியா வச்சு செஞ்சுட்டாங்க, அது தெரிஞ்சே வச்சு செஞ்சுட்டாங்க இவங்க.
அது நமக்கு வேணும். ம், விடு. வேற நானே மாட்ட முடியுமா? விடு.
அடுத்தலாம்
எஸ்லப்படி பாப்பா.
இதை ரொம்ப எதிர்பார்த்தேன். வச்சு செஞ்சிருக்கு. நம்ம கொஞ்சம் வச்சு செய்ய வேண்டாம்.
பான்ஸ் பவுடர்.
பான்ஸ் பவுடர்னு வந்திருக்குங்க. நான் இவங்களுக்கு வந்து மேக்கப் போடுவேன். இந்த மேக்கப் வந்து இந்த டாஸ்க்கு முடி இந்த அவங்க இந்த டாஸ்கே முடியற வரை அவங்க அந்த மேக்கப்லேயே இருக்கணும். இதுதான் சூப்பர். நான் வச்சு செஞ்சதுக்கு நான் செய்ய வேண்டாம்ப்பா.
ஏற்கனவே பார்க்க கொடூரமா தெரியுது.
கண்ணு முடிக்கும், கண்ணை முடிக்கும். எங்களுக்கு நான் மேக்கப் போடுவேன், இந்த மேக்கப்லேயே இருக்க போறாங்க. ஐயோ செம்ம, நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது எனக்கு வந்துருக்கும்னு பயந்தேன்.
இருங்க. ம் அடுத்ததான் இங்க பாரு,
அம்மா பாடுறாங்க பாரு, மேக்கப் செம்மையா. இந்த மேக்கப் போடுறதா அடுத்த டாஸ்க் விளையாட போறா. அப்பாடா, அழகு அழகு அழகு.
நான் எப்படி இருக்கேன்,
வா அம்மா பாடுற, எவ்வளவு அழகா இருக்கு.
நான் எப்படி இருக்கேனே கண்ணாடியை பார்த்தாதான் தெரியும்.
இது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த இந்த அருந்ததியில ரொம்ப ஃபுல்லா பூசி கண்ணோடு முடிக்கும்ல. செம்ம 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 நல்லா இருக்கு. செம்ம. ஆகா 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 ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ.
இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் எவ்வளவு.
நானே பார்க்கணும், நானே வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கணும், போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
வீடியோல பாருங்க.
சரி ரைட்டு, அடுத்த டாஸ்க்கு. ஆ அடுத்த டாஸ்க் என்னது?
நான் சொல்லணுமா?
ம் பயமா இருக்கு. ஆ டாஸ்க்கு.
டாஸ்க். பக்கிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். சாமி பேரு.
ஆமா, இதான் கடைசி ஃபைனல் ரவுண்டு. இதோட டாஸ்க் முடிஞ்சுச்சு. நான் நினைச்சது ஒன்று வந்துருச்சு, அது போதும்.
செவன்த் ரவுண்ட்ல வந்து சாமி பேரா சொல்லணும், ஓகேவா?
ஆ ஆ முருகன்,
பிள்ளையார், சரஸ்வதி,
ராமன், சீதாராமன், கிருஷ்ணன்,
லட்சுமி, சீதை,
காளி,
மாரியம்மா,
துர்க்கை அம்மா, ஆமா,
நாகம்மா,
பாளையத்தம்மன், கா ராஜகாளியம்மன்,
பைரவா, மீனாட்சி அம்மன்,
பாளையத்தம்மன், ப பண்ணாரி அம்மன்,
தட்சிணாமூர்த்தி.
பைரவன்.
இப்ப நான் சொல்லிட்டேன்ல, சொன்னதையே சொல்றாங்க இவங்க.
அப்ப அவுட்டா?
அவுட் அவுட். நான் பைரவ சொல்லிட்டேன். நான்
இல்ல என்ன இருக்கு? உப்பு தண்ணி. இது கூட பெருசா தெரியல. உப்பு தண்ணி குடிக்கிறது கடைகளுக்கெல்லாம் போவோம், ரொம்ப சுத்தமான தண்ணி இருக்காதுல்ல, அதனால குடிக்க முடியாது. அவ்வளோ போ.
அப்ப டாஸ்க் கம்ப்ளீட்டா பேசிருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாஸ்க் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இந்த டாஸ்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டாஸ்கா இந்த நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணலாமா அப்படிங்கறதையும் சொல்லுங்க. என்ன டாஸ்க் அப்படிங்கறத நம்ம முடிவு பண்ணி சொல்லணும்.
அதுக்கப்புறம் முடிவு. இப்போ இந்த டாஸ்கே வந்து நாங்கள் சடனாக இப்பயே முடிவு பண்ணி முடிவு பண்ணி ஒவ்வொரு டாஸ்காக செஞ்சது,
ஆமா, நாங்க வந்து முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை, பிளான் பண்ணல.
பிளான் பண்ணாமல் வந்த டாஸ்க்கு.
ஏழு ரவுண்டுமே நம்ம வந்து ஸ்பாட்லயே முடிவு பண்ணதான்.
ஆமாம்,
பனிஷ்மெண்ட் அந்த அஞ்சு பனிஷ்மெண்ட்டை முடிவு பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டு வந்து வெற்றி தோத்தவங்க வந்து வெற்றி பெற்றவர்களுக்கு
அதாவது எல்லாருக்கும் நான் ஜெயிப்பேன், அவங்க தோ ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு ரெண்டு வச்சேன். ஆனால் சென்சிருச்சு எனக்கு டாஸ்க்கு
அவங்க வந்து எல்லாரும் ஜெயிப்பாங்க அப்படின்ட்டு நம்ம தோப்போம் அப்படின்ட்டு கரெக்டா தான் வந்திருக்கு.
அப்படின்னு வச்சேன்.
நான் தோத்ததுக்கு தான் வந்திருக்கு, கரெக்டா தான் வந்திருக்கு.
தோத்தாலுமே ஒரு எனக்கு தான் வச்சு. சரி ரைட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா. சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க,
அம்மா பசங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வீடியோக்கால கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye.
வெளியே பார்த்தா காரியத்து போக போறாங்க, என்னவோ செய்யறாங்க.
உன்னைய பார்த்து கால் துப்பா போறாங்க.